இளமநாயகி அம்மன் கோயில் மாடு.
சைக்கிள் ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். மாடை வேகமாக கழட்டி விடுங்க, மாடை கழட்டுங்க. இப்போ சைக்கிள் வந்து வாங்கிட்டு போ மாட்டுக்காரரு. மாடு வெட்டி விட்டுறது, மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்க. மாடு மாட்டுக்காரரு ஏ சைக்கிள் வாங்க, சைக்கிள் சைக்கிள் வாயா கொடுத்துடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
Alanganallur பாண்டி பிரதர்ஸ் ஓடப்பட்டி கேபி கருப்பு நினைவாக Alanganallur பாண்டி பிரதர்ஸ் மாடு. ஓடப்பட்டி கேபி கருப்பு நினைவாக.
அப்பா இதுக்கு ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மாடு மாடு அடுத்த மாடு அனுப்பிச்சு விடுங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். மாடு எப்படி ஏ வேமா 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 அனுப்புங்க.
பெரவாடியில மாடை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க. பெரவாடியில மாடு வேகமா வரணும். மாடை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
எப்பா ஏன்
மாடு வர சொல்லுங்க.
இல்லை என்ன?
ஏய்
சோலை ரவி அன்புக்கள் அன்பு தம்பிகள்.
மாடு பிடிபட்டது, மாட்டுப்பிடி வீரவா, சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிட்டு போ, சைக்கிள் வாப்பா.
சோலை ரவி அன்பு தம்பிகள் அலங்கை குபேரன்.
ஒரு சைக்கிள் ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அடுத்து வரக்கூடிய மாடு சோலை ரவி அன்பு தம்பிகள் மாடுப்பா.
அடுத்த மாடு அதுக்கு ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அலங்கை சோலை ரவி அன்பு தம்பிகள் மாடு.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
டேய் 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 தம்பி, ஏப்பா ஏப்பா ஏ இரு இரு, அவன் எப்ப சொல்கிறான், இரு இரு இரு.
சரியான மாடியா. போன வருஷம் பைக் வாங்கின மாடு இது. போன வருஷம் பைக் வாங்கின மாடு. சோலை ரவி சுத்து மாடு.
ஏய் மைக் இருக்க சொல்றா. விஜய் டிவி, விஜய் டிவி கோபி வழங்கக்கூடிய வேறு ஒல்லி காசுரா.
விஜய் டிவி புகழ் கோபிநாத் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் இந்த மாட்டுக்கு.
மாடு பைக் வாங்கின மாடு போன தடவை.
இந்த மாட்டுக்கு வந்து விஜய் டிவி புகழ் கோபிநாத், நீயா நானா புகழ் கோபிநாத் சார்பாக புகழ். ஏய் ஏய் அடுத்து அடுத்து
ஏய் சும்மா இருக்குப்பா.
ஏய் ஏய்
ஏய் மாடை பிடிக்க சொல்லி ஏன் மேலே இருந்துக்கிட்டு நீங்க என்ன?
மாடு மாடு மாடு.
ஏய்
மாடை மாடை அவரு கொடுப்பா.
ஏய்
ரவி ரவி மாடை அவுத்துடியா.
விஜய் டிவி புகழ் கோபிநாத் அவர்கள் சார்பாக இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு, வெள்ளி காசு.
சோலை ரவி அன்பு தம்பிகள். ஏ அன்பு தம்பிகள் மாடை அவுத்துடுங்கப்பா.
விழாக்குழு சார்பாக ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மாடு சுத்து மாடு. போன தடவை பைக் வாங்கின மாடு, பைக் வாங்கின மாடு சுத்து மாடு.
ஏய் ஏய் மாட்டுக்கார வாப்பா. ஏய் தம்பி மாட்டுக்கார வாப்பா.
ஏய்
ஏய் மாட்டுக்கார வர சொல்லு, மாடை வைக்க சொல்லு.
மாட்டை
ஏய் அலங்கை அலங்க பணியன்.
மாடை அனுப்பிச்சு விடுப்பா,
டேய் அந்த மாட்டுக்கார போய் யாடுறா தம்பி மாடு. ஏய் இங்கே வர சொல்லு, இந்த போலீஸ் இல்லைன்னா ஒரு கொடுங்க.
மாடை மேடம்
மாடை அவுத்து விடுப்பா. ஏய் மாடை இழுப்பா.
இப்போ அலங்கையில் இப்போ ரெண்டு போடு போட போகிறோம். ஏய் தம்பி, ஏய் மாடு,
தம்பி தம்பி
தம்பி சிவப்பு பனியனு, சிவப்பு பனியன் வெளியே போப்பா.
ஏய் கேட்கலையா?
ஏ புளு பனியன், சிவப்பு பனியன் தலைமை உருப்பாக்கட்டு.
ஏய் மாட்டை அவுக்க சொல்லியா?
ஏ உன்னதாப்பா ஏத்தாப்புல நிக்கிற,
அடுத்து
மாட்டை அவுக்க சொல்லு.
வெளியே போங்கப்பா.
மாடு வேம விட்டுடு.
மாடை வெளியே விட்டுடியா. ஆகா ஆகா அருமையான அருமையான மாடியா.
மாடு சூப்பர். மாட்டை பிடி பிடி வாப்பா மாட்டை.
சூப்பரியா, சுத்து மாடியா.
அப்பா விஜய் டிவி கோபிநாத் அவர்கள் சொல்லக்கூடிய மாடு வந்து சூப்பரா நின்று விளையாண்டுகிட்டு இருக்கு.
எப்படி சுத்துது பாரியா, எப்படி சுத்துது பாரியா. அருமையான மாடியா, அருமை அருமை அருமை. போன தடவை பைக் வாங்கின மாடியா.
கோபிநாத் இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு வழங்குறாரு.
Super super super.
அவர் கொடுக்கக்கூடிய வெள்ளி காசு நல்ல மாடாத்தே இருக்கு.
அருமையான மாடு, அருமையான மாடு. சுத்து மாடியா, புடிச்சு பாரியா, புடிச்சு பாரியா.
மாட்டை புடிச்சு பாரு, மாட்டை புடிச்சு பாரு.
அருமை அருமை
மாட்டை மாடு பிடிபடவில்லை.
இந்த மாட்டுக்காரங்க
அருமையான மாடியா. மாடு பிடிபடவில்லை.
விஜய் டிவி கோபிநாத் அவர்கிட்ட வெள்ளி காசு வாங்கிக்கோங்க. இங்க ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
எப்ப இந்த மாட்டுக்காரங்க வந்து வாங்கிக்கப்பா.
அலங்கை ராஜேஷ் மாடு, அடுத்து வருவது அலங்கை ராஜேஷ் மாடு.
வெள்ளி காசு, வெள்ளி காசு. உதயன் விஜய் டிவி கோபிநாத் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
இங்க பா, இங்க வா, இங்க வாங்க.
அலங்கை ராஜேஷ் மாடு.
இங்க வந்து ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க. சைக்கிள் டோக்கன் ஏஆர்எஸ் ஸ்டைல் ரூபா ஒரு சைக்கிள். ரைட் ரைட், போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், போயிட்டு வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க.
மாடை மாடை தள்ளி விடு, மாடை தள்ளி விடு.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
ஆகா,
யாரு மாடு?
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக சைக்கிள்.
அந்த மாடு யாரு மாடு?
ராஜேஷ் மாடு, அலங்கை ராஜேஷ் மாடு போயிருச்சுப்பா.
ராஜேஷ் மாடு. மாடு சொல்ற
பாலண்ண, உனக்கு என்ன வயசாயிருச்சா? மாட்டை கரெக்டா சொல்லு.
சொல்லிக்கிட்டு
அடுத்த மாடு வர்றதுக்குள்ள
மாடு சொல்லியாச்சு, மாடு வந்துருச்சு வெளியே, சொல்லிட்டே இருக்கு.
இந்த சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, இந்த மாடு வேற ஆள வாசிக்க விடுங்க.
ஏய் லிஸ்ட கொடுங்கப்பா. லிஸ்ட் இத்தனை பேர், நான் பத்து பேர் நிக்கிறீங்க, லிஸ்ட கொடுங்க.
நீங்க வேற வாசிக்க.
வலச கார்த்திக் ராயர் மாடு.
அப்ப ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் போடு.
வலச கார்த்திக் ராயர் மாடுப்பா.
ஏஆர்எஸ் வாங்க ஒரு சைக்கிள்.
வலச கார்த்திக் ராயர் மாடு.
ஏஆர்எஸ் வாங்க சைக்கிள் பா.
பாரு, லேட் பண்ணாதீங்க, வரிசையா லிஸ்ட் கொடுக்குறீங்க, மாடு வெளியே வரணும்ல. கயிறோட விடுறீங்க பாரு, மாடை இழுத்து என்ன ஆகுறது?
மாடு
மாடை தள்ளி விடு, மாடை தள்ளி விடு.
கொஞ்சம் வேகமா பா.
எஸ்ஐ மாட்டுக்காரர் வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அச்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடு.
அச்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மாடுப்பா.
அச்சம்பட்டி அச்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடு.
இதுக்கு ஒரு பாப்பிஸ், பாப்பிஸ் மெத்தை, பாப்பிஸ் மெத்தை.
மாடு பேரு வீரா. மாடு பேரு வீரா.
ஒரு பையில ஒரு
ஒரு கலகலப்பு தான் விடு.
இந்த பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
இது சொல்லாத.
அப்ப மாடு புடி மாடுப்பா. மாட்டு வீரர் வெற்றி பெற்றாருவா.
வீரர் வீரர் வந்து வாங்கிக்கப்பா.
வீரர் வந்து மெத்தையை வாங்கிக்க. மாட்டு மாடு பிடித்த வீரருக்கு பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை ராமராஜபுரம் எம் கே கிருஷ்ணமூர்த்தி மாடு.
அடுத்த மாடு
ஊராட்சி மன்ற தலைவர், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மாடு.
எப்பா ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு. ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை ராமராஜ.
ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடுப்பா விடுப்பா, பிடிக்கட்டும் விடுப்பா. ரைட்டுப்பா, சூப்பர் மாடுப்பா, பிடிச்சாப்லப்பா.
மாடு பிடிபட்டதுப்பா. வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ. வந்து சைக்கிள் வாங்கிக்க. அடுத்த மாடு,
திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை ராமராஜபுரம் சந்தக்காரர் நினைவாக தீனிய தீயணைப்புத்துறை பிரபாகரன் சரவணன்.
அடுத்த மாடு சைக்கிள்.
மாட்டின் பெயர் ஜம்பு.
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு பாப்பிஸ் மெத்தை, பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
அந்த அந்த ஸ்டேஜில் எல்லாரையும்
ஒரு ஆள் பிடிங்க.
எப்பா
உட்கார வைங்க சார். அந்த ஸ்டேஜில் ஆளுகளை உள்ள உட்கார விடுங்க.
பாப்பர் மாடு சூப்பரா சுத்திக்கிட்டு இருக்கு.
அருமையான மாடு சுத்திட்டு இருக்குப்பா.
மாடு சூப்பரா சுத்திக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
மாடு சூப்பரா ஒரு ஆள் பிடிக்க நீ வெற்றியா மாட?
விட விட விட, அவ்வளவுதான்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வா.
பத்து பேர் பிடிச்சாலும் பரிசு கிடையாது.
மாட்டுக்காரருக்கு ஒரு மெத்தப்பா.
மாட்டுக்காரர் வாங்கிட்டு போப்பா, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போப்பா.
பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை. நல்ல மாடு, சூப்பர் மாடு.
தண்டலை ராஜேஷ் பாண்டி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ராஜேந்திரன், தண்டலை ராஜேந்திரன் பாண்டி மாடு.
கோபிநாத் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காயின். இந்த வெள்ளி காசு வாங்க இங்க. வெள்ளி காசு.
தண்டலை ராஜேந்திரன் பாண்டி மாடு.
விஜய் டிவி புகழ் கோபிநாத் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காசு சிறப்பு பரிசு. அடுத்த பரிசு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தண்டலை ராஜேந்திரன் பாண்டி மாடு.
மாடு பிடிச்சிட்டாங்க.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
ஏப்பா கொஞ்சம் வேகமா மாடுகளை பின்னுக்கு இருக்க மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
பா பா மாட்டை விடுப்பா. மாடு பிடி மாடு விடுப்பா.
ஏப்பா மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க.
மாட்டை விடுப்பா. மாடு பிடி மாடு.
அறுபத்தாறு எம் உசிலம்பட்டி ஸ்ரீ முத்தாளம்மன் கிராமத்து மாடு. அறுபத்தாறு எம் உசிலம்பட்டி முத்தாளம்மன் கிராமத்து மாடு. மாட்டின் பெயர் முத்து. மாட்டின் பெயர் முத்து.
மாடு பிடி வரல, வாங்கிட்டு போ. மெத்தையை வாங்கிக்க. மாத்த மெத்த கொடுத்தாச்சு, மெத்த கொடுத்தாச்சு, வாங்கிட்டு வா.
ஏமாடா
கிளம்பு கிளம்பு கொடுத்தாச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கொஞ்சம் வேகமா அவுத்துட சொல்லுங்க.
எல்லாம் அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஏப்பா அந்த டாக்டர் செக்கப் பண்றது கொஞ்சம் சீக்கிரம் அனுப்ப சொல்லுங்க. இந்த மருத்துவர்கள் கொஞ்சம் சார், கால்நடை மருத்துவர்கள் கொஞ்சம் சீக்கிரமா செக்கப் பண்ணி
அடுத்த மாடு.
முடுவார்வெட்டி முத்தாளம்மன் கோயில் மாடு.
அனுப்பி விடுங்க.
எஸ் கே சதீஷ் நினைவாக. எஸ் கே சதீஷ் நினைவாக.
இப்ப மாட்டு உரிமையாளர் வந்துட்டு சைக்கிள் வாங்கிட்டீங்களா? சைக்கிள் போட்டாச்சு. ரைட் போயிட்டு வா. ரைட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏ கொஞ்சம் வேகமா அவுத்து விட சொல்லுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
Alanganallur அச்சம்பட்டி நொண்டிச்சாமி மாடு.
அப்பா நொண்டிசாமி மாடு. ஒரு பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் மெத்தை.
Alanganallur ஒன்றியம் அச்சம்பட்டி நொண்டிச்சாமி மாடு.
மாடு பிடி விடல, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ. பாப்பிஸ் மெத்தை வாங்கிட்டு போங்க. எல்லா பரிசும் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்க அஜந்தா தெருவில் கொடுக்குறாங்க.
தன்ன பண்ணகுடி தனுஷ்கோடி மாடு.
அந்த வாங்கி கொடுத்தாச்சு.
பண்ணகுடி தனுஷ்கோடி சார்பாக ராமசாமி மாடு.
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
பண்ணகுடி தனுஷ்கோடி சார்பாக ராமசாமி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள் பா இந்த மாட்டுக்கு. மாட்டை பிடிங்க.
அஞ்சு குழிப்பட்டி ராமசாமி மாடுப்பா, அவுத்து விடுங்க.
சும்மா எல்லா மாட்டையும் பிடிக்காம விடுறீங்க. மாட்டை பிடிச்சிங்கன்னா தானப்பா நல்லா இருக்கேன்.
அஞ்சு குழிப்பட்டி ராமசாமி மாடு போயிடுச்சுப்பா.
இவர் மாடு பிடிபடல.
ஏய் மாடு திரும்புது பாரு.
மா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆளை பிடி, ஒரு ஆள் பிடிங்க.
மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
ரைட் விடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
Alanganallur வலசை பி எஸ் இளங்கோவன் மாடு.
ஏ இளங்கோ மாடுப்பா. வலசை இளங்கோ மாடு. அவருக்கு ஒரு சைக்கிள்.
வலசை பி எஸ் இளங்கோவன் மாடு.
அவருக்கு ஒரு சைக்கிள். இளங்கோ மாட்டுக்கு ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர் மாடு சூப்பராக போயிடுச்சு.
சரியான மாடுப்பா. மாடு பிடிபடவில்லை.
மாடு மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
லிஸ்ட் லிஸ்ட் அடுத்த மாடு லிஸ்ட கொடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏ கொஞ்சம்
இரும்பாடி இரும்பாடி திமுக ஒன்றிய கவுன்சிலர் மாடு.
முத்துப்பாண்டி.
தியாக முத்துப்பாண்டி மாடு.
ஒரு தங்க நாணயம்.
இருபாண்டி
மாண்புமிகு உதயநிதியார் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். அப்பா இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்ப்பா.
இருமான் இரு இரும்பாடி திமுக ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
மாட்டை புடி. இளைஞர் நலத்துறை அமைச்சர் தங்க நாணயம் கொடுக்க இளைஞர் ஊரா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஒரு ஆள் ஒரு ஆள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேர் பிடிக்காதீங்கன்னு சொல்றோம்ல, ரெண்டு பேர் ஏன் பிடிக்கிறீங்க?
Alanganallur கோபாலகிருஷ்ணன் உலக்கு மாடு. Alanganallur கோபாலகிருஷ்ணன் உலக்கு மாடு.
உலக்கு மாடு வந்த ஒரு ஒரு த இதுப்பா
கொஞ்சம் வேகமா வா.
அலங்கை உலக்கு மாடு.
மெத்த பாப்பிஸ் மெத்த.
கொஞ்சம் வேகமாக அவுத்து விட சொல்லுப்பா.
அலங்கை உலக்கு மாடியா? ஒரு ஆள் பிடிச்சியா? ஒரு ஆள் பிடியா?
எப்பா இந்த பின்னுக்கு அவுத்து விடுற ஆள் கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்த்து போடுங்கப்பா.
வேமா அவுத்துடு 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 மெத்த அவுத்துடு
ஏ ரகு மா ரகு மாடு அவுத்து விடுறத கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்த்து போடுப்பா, அறுத்து விட சொல்லுப்பா.
மாடு அவு
அவுத்துடு.
சிவா சிவா அங்க மாடு அவுத்து விடுற ஆளு கொஞ்சம் வேகமா அவுத்து விட சொல்லு. சிவா மாடு மாடு அவுக்கிறத வேகமா அவுச்சு விடுங்க.
ஏய் அவுத்துடு அவுத்துடு. ஏ குமாரு குமாரு வாட மேல தள்ளி விடுங்கப்பா. ஏ ராதா சிவா
பெரவாடியில மாடை வேகமா அனுப்பிச்சு விடுங்க. வலச ரத்தினம் அழகு we are Palani.
மாடு மாடு புடி விடலப்பா. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போ.